கண் பார்வை தெரியாத ஒரு ஆசிரியர் பக்கத்தில் நடந்து போகிற மாணவிகளோட பேச்சு சத்தம் கேட்டு அவங்கள பார்த்து கேட்குறாரு, காலையில் நீங்கள் ஏன் என்னுடைய கிளாஸுக்கு வரலன்னு. அதுக்கு ஒரு மாணவி திரும்பி பதில் சொல்கிறா, கண்ணு தெரியாதவங்கள்ட்ட நாங்கள் படிக்க விருப்பப்படலை சார், உங்களால் தான் எதையுமே பார்க்க முடியாதே, நீங்கள் எப்படி எங்களுக்கு சொல்லித் தருவீங்கன்னு கேட்குறா. அதாவது நீ எல்லாம் எப்படி எங்களுக்கு பாடம் நடத்துவேன்னு கேட்குற மாதிரி இருக்குது. இந்த பதிலை கேட்டு ரொம்பவே அமைதியாக இருக்கார் மிஸ்டர் குரு ரைஸ். முறையாக ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ணதுனால தாய்லாந்து அரசாங்கம் இந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆசிரியராக நியமிக்கிறாங்க. இவரோ ஒரு ஆங்கில பட்டதாரி, அதனால் அங்கே ஆங்கில வகுப்பு தான் எடுக்கிறார். இப்போ இருக்கிற நவீன சாஃப்ட்வேர் வச்சு எல்லாத்தையுமே படிக்கிறார். இப்போ ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். பள்ளி ஆரம்பிக்கிற முதல் நாள் பேரண்ட் டீச்சர் மீட்டிங் நடக்குது. அப்போ பள்ளி தலைமை ஆசிரியர் ஒரு கண் பார்வை தெரியாத ஆசிரியர் மிஸ்டர் குரு ரைஸை அரசாங்கம் நம்ம பள்ளிக்கு நியமிச்சிருக்குன்னு சொல்கிறார். பெற்றோர்கள் மத்தியில் ஒரே சலசலப்பு. இப்படி பார்வை இல்லாத ஒரு ஆள் எங்கள் பிள்ளைங்களுக்கு எப்படி இங்கே சொல்லிக் கொடுக்க முடியும், இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்னு ரொம்ப அப்செக்ட் பண்ணுறாங்க. பிரச்சனை பெருசாக தலைமை ஆசிரியர் அவர் அங்கேருந்து போக சொல்கிறாரு. அடுத்ததாக பள்ளிக்கூடத்தில் போர்டு மீட்டிங். இவரை உட்கார வச்சு, மிஸ்டர் குரு ரைஸ், நீங்கள் ஆசிரியராக இருக்கிறதுக்கு ரொம்ப எதிர்ப்பு வருது, அதனால் நீங்கள் ஆசிரியர் சம்பளத்தை வாங்கிக்கோங்க, ஆனால் பள்ளிக்கூட அலுவலகத்தில் ஒரு கிளர்க்காக தான் வேலை பார்க்கணும், இதுதான் போர்டுடைய முடிவுன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் பதில் சொல்கிறாரு, நான் முறைப்படி ஆசிரியர் தேர்வு எழுதி தகுதி பெற்றதுனால தான் இந்த அரசாங்கம் என்னை இங்கே நியமிச்சிருக்கு, அதனால் நான் இங்கே டீச்சராக தான் வேலை பார்ப்பேன். ஆனால் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன், தயவு செஞ்சு எனக்கு ஒரு கடைசி வாய்ப்பு கொடுங்க, நான் உங்களுக்கு நிரூபித்து காட்டுறேன்னு சொல்கிறாரு. அரை மனசோட சரின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவருடைய வகுப்பில் இவரை யாருமே மதிக்கிறது இல்லை. இவர் கண்ணு தெரியலன்றதுக்காக இவரை ஒரு ஆசிரியராகவே இருக்க தகுதி இல்லைன்னு நினைக்கிறாங்க. இதையெல்லாம் ரொம்ப பொறுமையாக அமைதியாக கடந்து போகிறாரு. இன்னொரு டீச்சர் இவங்கள்ட்ட வந்து, மேனேஜ்மெண்ட் இனிமேல் உங்களை கிளாஸ் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க, சாரி சார், நான் தான் இனிமேல் அந்த கிளாஸை பார்த்துக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த காட்சியோட தொடர்ச்சி, நீங்கள் எல்லாம் பாடம் எடுக்கவே தகுதி இல்லைன்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்கிறா. அப்போ அவர் திருப்பி அவங்கள்ட்ட கேட்குறாரு, நீங்களாம் என்னுடைய வகுப்புக்கு வரணும்னா உங்களுக்கு நான் என்ன நிரூபித்து காட்டணும்னு கேட்குறாரு. சார், முதல்ல எந்த உதவியும் இல்லாமல் அந்த குச்சியை கீழே போட்டுட்டு எங்களை நோக்கி நடந்து வர முடியுமான்னு பாருங்கன்னு கேட்குறா. அதன்படியே அவர் கையில் இருக்கிற குச்சியை கீழே போட்டுட்டு அவங்கள நோக்கி நகர ஆரம்பிக்கிறாரு. இந்த மாணவிகளுக்கு ஏடா இவர் சொன்னதை செஞ்சிருவார் போல இருக்கேன்னு பதட்டம் வருது. தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் மெல்ல அவங்கள நோக்கி நடந்து போகிறாரு. இப்போ தான் அந்த மாணவிகளுக்கு இவர் மேலே ஒரு நம்பிக்கை வருது. ஆனால் மிஸ்டர் குரு ரைஸ் வழியில் போட்டிருக்க ஒரு ஒயர் தடுக்கி கீழே விழுந்துடுறாரு. மாணவிகள் பதறி அடித்து போய் தூக்குறாங்க. அடிபட்டுச்சா சார்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு ஒன்றும் இல்லை, இப்போ ஆனால் உங்களுக்கு ஓகேவான்னு கேட்குறாரு. அப்போ மாணவிகள்லாம் அழுதுகிட்டே அவரை கைத்தாங்களாக தூக்கி நடத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் அவரை முழு மனசோட ஆசிரியராக ஏற்றுக்கிறாங்க. அவர் சொல்கிறது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறாங்க. அவரும் ஈஸியாக எப்படி படித்து மனப்பாடம் பண்ணுறது, வேர்ட்ஸ் எல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, அதை பரீட்சையில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பொறுமையாக ஒரு ஃப்ரெண்டை போல் சொல்லித்தராரு. இன்னொன்று, அவருக்கு கண்ணு தெரியாததுனால அவருடைய சக்தியை மனப்பாடம் பண்ணிக்கிறது தான். அதை பழக்கத்தை அந்த மாணவிகளுக்கும் அப்படியே கற்றுத்தராரு. இப்பவும் தினமும் காலையில் எழுந்து படிச்சுட்டு ஒரு நம்பிக்கையோடவே அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிறாரு. எந்த ஒரு ஆசிரியர் நிறைய படிக்கிறாரோ அவர் மாணவர்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. எல்லா மாணவிகளும் ஆங்கில வகுப்பை தவறாமல் பயன்படுத்துகிறாங்க.
ஒரு நல்ல ஆசிரியராக மட்டும் இல்லை, ஒரு நல்ல நண்பராகவும் பழகுறாரு. அப்போ தான் அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. போர்டு மெம்பர்ஸ்லாம் என்ன பேசிக்கிட்டு வராங்க அப்படின்னா, வரக்கூடிய மிட் டேர்ம் டெஸ்ட்டில் மிஸ்டர் குரு ரைஸ் சப்ஜெக்டில் எல்லா மாணவிகளும் அஞ்சுக்கு மினிமம் ரெண்டு கிரேடாவது எடுக்கணும், அப்படி இல்லைன்னா இவர் இங்கே அரசாங்க ஆசிரியராக கண்டினியூ பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் அவருடைய வகுப்பு மாணவிகள் எல்லாம் பதறி போய் அவங்களுக்குள்ளவே ஒரு மெசேஜ் எல்லாம் பாஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம சார் சப்ஜெக்டில் எல்லாரும் ரெண்டு கிரேடாவது எடுக்கணும், இது நமக்காக கஷ்டப்பட்டு பாடம் எடுக்கிற நம்ம சாருக்கு செய்கிற நன்றி கடன்னு மெசேஜ் அனுப்புகிறாங்க. மாணவிகள்லாம் அவருடைய டெஸ்ட்டை எழுதுகிறாங்க. அந்த ஆசிரியர் மேலே வச்ச அன்பும் அவர் சொல்லி கொடுத்த வழிமுறையையும் எக்ஸாமில் ஃபாலோ பண்ணி எல்லாருமே நல்லபடியாக எக்ஸாம் எழுதுகிறாங்க. எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் அனாலிசிஸ் பண்ணுற நாளும் வருது. முக்கியமாக அவருடைய இங்கிலீஷ் சப்ஜெக்டில் எல்லா மாணவிகளும் என்ன கிரேடு எடுத்திருக்காங்கன்றதை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி முடிச்சுட்டு முடிவோட ஆசிரியரை வெளியில் அனுப்புகிறாங்க. வெளியிலையோ அவர் வகுப்பு மாணவிகள்லாம் ஆர்வத்தோடு காத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றிம்மா, எல்லாருமே ரெண்டு கிரேடுக்கு மேலே தான் எடுத்திருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நீங்கள் எல்லாருமே ஆல் பாஸ் அப்படிங்கிறாரு. ரொம்ப மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறாங்க. அவர் எல்லாரும் சூழ்ந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்க. மறுநாள் வகுப்புக்கு போகிறதுக்காக ரெடியாக உக்காந்துருக்கிறவரை ரெண்டு மாணவிகள் வந்து வணங்கி, சார் உங்களை ஒரு இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகிறோம், எங்கள் கூட வர்றீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எங்கம்மான்னு கேட்குறாரு. நீங்கள் வாங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் அமைதியாக அவங்களோடவே போகிறாரு. அந்த முழு பள்ளிக்கூடமுமே ரொம்ப அமைதியாக இருக்குது. அவங்களோ இவரை செமினார் ஹாலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தா எல்லா ஆசிரியர்களும் மாணவிகளும் இவருக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் உள்ளே வந்ததும் எல்லாரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்துகிறாங்க. அவரை வாழ்த்தி பாட்டு ஒன்றும் பாடுறாங்க. அப்போ தான் அந்த ஆசிரியர் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வழியுது. அதை பார்த்தோன்னே அந்த மாணவிகளும் அழுகுறாங்க. யார் ஒருத்தரை வேணாம், நீ எல்லாம் பாடம் எடுக்கவே தகுதி இல்லைன்னு சொன்னாங்களோ அவருக்காக இந்த பள்ளிக்கூடமே எழுந்து நின்று காத்துக்கிட்டு இருக்கு. அவருடைய கண்களில் கண்ணீர் நிற்கவே இல்லை. இல்லை இவரால் எல்லா ஆசிரியர்களையும் உட்கார வச்சு அந்த மாணவிகள் மரியாதை செய்கிறாங்களே, இது இவருக்கு கிடைச்ச மரியாதை இல்லை, இந்த ஆசிரியர் குலத்துக்கே கிடைச்ச மரியாதைன்னு நினைக்கிறாங்க. அப்போ தாய்லாந்து அரசாங்கம் பள்ளிக்கல்வி மேலே ரொம்பவே அக்கறை எடுத்துக்கிறாங்க. ஏன்னா பார்வை இல்லைங்கிறது ஒரு வெளியில் இருக்கிற குறை தானே தவிர உங்கள் மனசுக்குள்ளே ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்துட்டால் போதும், எல்லாமே வெளிச்சம் ஆயிருன்றது தான் உண்மை. அதன் பிறகு மிகப்பெரிய மாற்றங்கள் அந்த நாட்டில் நடக்குது. ஒரு நாட்டையே திரும்பி பார்க்க வச்ச இந்த ஆசிரியர் மிஸ்டர் குரு ரைஸ், இது ஒரு உண்மை சம்பவம். அதை அடிப்படையாக வச்சு தான் இந்த படம் எடுக்கப்பட்டது.